ஓம் சாந்தி. பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, பதவி பெறுவதற்கான ஆதாரம் படிப்பு. யார் பழைய பக்தர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் நன்றாக படிப்பார்கள் மற்றும் நல்ல பதவியும் அடைவார்கள். கேள்வி: யார் தந்தையின் நினைவில் இருப்பார்களோ அவர்களது அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: நினைவில் இருப்பவர்களிடம் நல்ல குணங்கள் இருக்கும். அவர்கள் தூய்மையாகிக் கொண்டே செல்வார்கள். ராயல் தன்மை வந்து கொண்டே இருக்கும். தங்களுக்குள் பாற்கடல் போன்று இருப்பார்கள். மற்றவர்களை பார்க்காமல் தன்னை பார்ப்பார்கள். யார் செய்வார்களோ அவர்கள் அடைவார்கள் என்பது அவர்களது புத்தியில் இருக்கும். ஓம் சாந்தி. பாரதத்தின் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் சாஸ்திரம் கீதை என்பது குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கீதையை கூறியது யார் என்பது யாருக்கும் தெரியாது. இது ஞான விஷயம் ஆகும். மற்றபடி இந்த ஹோலி போன்ற விழாக்கள் நம்முடையது கிடையாது. இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் விழாக்கள் ஆகும். விழா என்றாலே ஒரே ஒரு திருமூர்த்தி சிவஜெயந்தி ஆகும். அவ்வளவுதான். சிவஜெயந்தி என்று மட்டும் ஒரு பொழுதும் கூறிவிடக் கூடாது. திருமூர்த்தி என்ற வார்த்தையை சேர்க்கும் பொழுது மனிதர்கள் குழப்பமடைய மாட்டார்கள். திருமூர்த்தி சித்திரம் இருக்கிறதல்லவா? கீழே தெய்வீக சுயராஜ்யம் உங்களது பிறப்புரிமை என்று எழுதப்பட்டு இருக்க வேண்டும். சிவ பகவான் தந்தையாகவும் இருக்கிறார் அல்லவா? அவர் அவசியம் வருகின்றார். வந்து சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார். ராஜயோகம் கற்பதன் மூலம்தான் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக முடியும். சித்திரங்களுக்குள் அதிக ஞானம் இருக்கிறது. மனிதர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு சித்திரங்களை உருவாக்க வேண்டும். யார் அதிகம் பக்தி செய்திருப்பார்களோ அவர்கள்தான் ஞானமும் அதிகம் அடைவார்கள். குறைவாக பக்தி செய்தவர்கள் ஞானமும் குறைவாக அடைவார்கள். பிறகு பதவியும் குறைந்துவிடும். வேலைக்காரர்களிலும் வரிசை கிரமம் இருக்கும் அல்லவா? அனைத்திற்கும் ஆதாரம் படிப்பதில் இருக்கிறது. உங்களிலும் மிக குறைவானவர்கள் தான் மிக நல்ல முறையில் யுக்தியாக பேச முடிகிறது. நல்ல குழந்தைகளின் நடத்தைகளும் நன்றாக இருக்கும். குணங்களும் மேன்மையாக இருக்க வேண்டும்.
எந்த அளவு தந்தையின் நினைவில் இருப்பீர்களோ தூய்மையாகிக் கொண்டே செல்வீர்கள். மேலும் ராயல் தன்மையும் வந்து கொண்டே இருக்கும். சில இடங்களில் சூத்திரர்களின் நடத்தைகளும் நன்றாக இருக்கிறது. ஆனால் இங்கு பிராமண குழந்தைகளின் நடத்தைகள் அப்படி இருக்கிறது, கேட்கவே கேட்காதீர்கள். அதனால் தான் இவர்களுக்கு ஈஸ்வரன் கற்பிக்கிறாரா என்று அவர்கள் கேட்கின்றனர். ஆக குழந்தைகளின் நடத்தை இம்மாதிரியாக இருக்கக்கூடாது. மிக இனிமையாக பாற்கடல் போன்று இருக்க வேண்டும். யார் செய்வார்களோ அவர்கள் அடைவார்கள், மற்றவர்கள் பெறமாட்டார்கள். தந்தை நல்ல முறையில் புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார். முதன் முதலில் எல்லையற்ற தந்தையின் அறிமுகம் கொடுத்து கொண்டே இருங்கள். திருமூர்த்தி சித்திரம் மிகவும் நன்றாக இருக்கிறது. சொர்க்கம் மற்றும் நரகம் இரண்டு புறமும் இருக்கிறது. சக்கரத்திலும் தெளிவாக இருக்கிறது. எந்த தர்மத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த சக்கரம் அல்லது மரம் பற்றி புரிய வைக்க முடியும். இந்த கணக்கை பார்க்கும் பொழுது நீங்கள் புது உலகம் சொர்க்கத்திற்கு வர முடியாது. எந்த தர்மம் அனைத்தையும் விட உயர்வாக இருந்ததோ, அனைத்தையும் விட செல்வம் மிக்கதாக இருந்ததோ, அதுவே அனைத்தையும் விட ஏழையாக ஆகிவிட்டது. எது அனைவரையும் விட முதலில் வந்ததோ அதன் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்துக்கள் பலர் மற்ற தர்மங்களில் மாற்றமடைந்து விட்டனர். தனது தர்மத்தை அறியாத காரணத்தினால் பிற மதங்களுக்கு சென்று விட்டனர் அல்லது இந்து தர்மம் என்று கூறிவிட்டனர். தங்களது தர்மத்தை புரிந்து கொள்வதும் கிடையாது. அமைதி கொடுப்பவரே என்று ஈஸ்வரனை அதிகம் அழைக்கின்றனர். ஆனால் அமைதியின் பொருளை புரிந்து கொள்வது கிடையாது. ஒருவருக்கொருவர் அமைதிக்கான பரிசு கொடுத்து கொண்டே இருக்கின்றனர். இங்கு உலகில் அமைதி ஸ்தாபனை செய்வதற்கு நிமித்தமாகவும் இருக்கும் குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தை உலக ராஜ்யம் பரிசாக கொடுக்கின்றார். இந்த பரிசும் வரிசை கிரமமாக முயற்சியின்படி கிடைக்கிறது. கொடுக்கக்கூடியவர் பகவான் தந்தை. பரிசு எவ்வளவு உயர்ந்தது! சூரிய வம்ச உலக ராஜ்யம். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களது புத்தியில் முழு உலகின் சரித்திரம், பூகோளம், வர்ணம் போன்ற அனைத்தும் உள்ளன. உலக ராஜ்யம் அடைய வேண்டுமெனில் சிறிது முயற்சியும் செய்ய வேண்டும். கருத்துக்கள் மிகவும் எளிதாகும். ஆசிரியர் என்ன வேலை கொடுக்கிறாரோ அதை செய்து காண்பிக்க வேண்டும். ஆக யாரிடத்தில் முழு ஞானம் இருக்கிறது என்பதை பாபா பார்க்கின்றார். சில குழந்தைகள் முரளியின் மீது கவனம் கொடு.
கிடையாது. தினமும் முரளி படிப்பதும் கிடையாது. யார் முரளி படிக்கவில்லையோ அவர்கள் மற்றவர்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியும்? பல குழந்தைகள் எந்த நன்மையும் செய்யாமல் இருக்கின்றனர். தனக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்யாமல் இருப்பதால் தான் குதிரைப்படை காலாட்படை என்று கூறப்படுகின்றனர். மிக குறைவானவர்கள் தான் மகாரதிகளாக இருக்கின்றனர். யார் யார் மகாரதிகளாக இருக்கின்றனர் என்பதை சுயம் புரிந்து கொள்ள முடியும். பாபா குல்சார், குமாரகா, மனோகர் இந்திரா போன்றவர்களை அனுப்பி வையுங்கள் என்று கேட்கின்றனர். ஏனெனில் சுயம் குதிரைப்படையாக இருக்கின்றனர். அவர்கள் மகாரதிகளாக இருக்கின்றனர். தந்தை அனைத்து குழந்தைகளையும் நன்றாக அறிவார். சிலர் மீது கிரகச்சாரமும் ஏற்பட்டு விடுகிறது அல்லவா? சில நேரங்களில் நல்ல நல்ல குழந்தைகளும் மாயையின் புயல்கள் வரும் பொழுது வேதாளமாக ஆகிவிடுகின்றனர். ஞானத்தின் பக்கம் கவனம் செல்வதே கிடையாது. பாபாவிற்கு ஒவ்வொருவரின் சேவையின் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? சேவை செய்பவர்கள் தங்களது சேவையின் முழு செய்தியை பாபாவிற்கு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். கீதையின் பகவான் நம்மை உலகிற்கு எஜமானர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். பலர் அந்த கீதையையும் கூட மனப்பாடம் செய்து விடுகின்றனர். ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கின்றனர். நீங்கள் பிராமண வம்சத்தினர்களாக இருக்கிறீர்கள். பிறகு தெய்வீக வம்சத்தினராக ஆவீர்கள். தன்னை ஈஸ்வரனின் வம்சத்தினர் என்று அனைவரும் கூறிக்கொள்கின்றனர். பிறகு நம் அனைவருக்குள்ளும் ஈஸ்வரன் இருக்கின்றார் என்றும் கூறிவிடுகின்றனர். யாருக்கு என்ன தோன்றுகிறதோ அதை கூறிக்கொண்டு இருக்கின்றனர். பக்தி மார்க்கத்தில் மனிதர்களின் நிலை எப்படி ஆகிவிட்டது பாருங்கள். இந்த உலகம் இரும்பு யுகம், தூய்மையற்றதாகும். இந்த சித்திரங்களின் மூலம் மிக நல்ல முறையில் புரிய வைக்க முடியும். கூடவே தெய்வீக குணங்களும் தேவை.
உள்ளே வெளியே சத்தியமாக இருக்க வேண்டும். ஆத்மாதான் பொய்யானதாக ஆகிவிட்டது. பிறகு அதையே சத்திய தந்தை சத்தியமானதாக ஆக்குகின்றார். தந்தை வந்துதான் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார். தெய்வீக குணங்களை தாரணை செய்விக்கின்றார். நாம் இவ்வாறு லக்ஷ்மி நாராயணனை போல குணவான்களாக ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். என்னிடத்தில் எந்த அசுர குணங்களும் இல்லை தானே என்று தனக்குள் சோதனை செய்து கொண்டே இருங்கள். போக போக மாயையின் தாக்குதலினால் பலர் கீழே விழுந்து விடுகின்றனர். உங்களுக்கு இந்த ஞானம் மற்றும் விஞ்ஞானம் தான் ஹோலி மற்றும் துரியா ஆகும். அவர்களும் கூட ஹோலி மற்றும் துரியா கொண்டாடுகின்றனர். ஆனால் அதன் பொருள் என்ன என்பதை யாரும் அறியவில்லை. உண்மையில் இது ஞானம் மற்றும் விஞ்ஞானமாகும். இதன் மூலம் நீங்கள் தங்களை மிகவும் உயர்ந்தவர்களாக ஆக்கிக் கொள்கிறீர்கள். அவர்கள் என்ன என்ன செய்கின்றனர்? தூபம் போடுகின்றனர். ஏனெனில் பயங்கரமான நரகமாக இருக்கிறது. புது உலக ஸ்தாபனை மற்றும் பழைய உலக விநாசத்தின் காரியம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. ஈஸ்வரிய குழந்தைகளாகிய உங்களையும் கூட மாயை அந்த அளவிற்கு குத்து விடுகிறது. அதாவது மிக வேகமாக சாக்கடையில் விழுந்து விடுகிறார்கள். பிறகு அதிலிருந்து வெளியேறுவது மிகவும் கடினமாக இருக்கிறது. பிறகு இதில் ஆசீர்வாதம் போன்ற விஷயங்கள் எதுவும் இருப்பது கிடையாது. இந்த பக்கம் முன்னேறுவது கடினமாக ஆகிவிடும். ஆகையால் மிக எச்சரிக்கை தேவை. மாயையின் யுத்தத்திலிருந்து தப்பிப்பதற்கு ஒருபோதும் தேக அபிமானத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். சதா எச்சரிக்கையுடன் இருங்கள். அனைவரும் சகோதர சகோதரிகள் ஆவர். பாபா என்ன கற்றுக் கொடுத்தாரோ அதையே சகோதரிகள் கற்றுக் கொடுக்கின்றனர். தந்தையிடத்தில் பலியாக வேண்டுமே தவிர சகோதரிகளிடத்தில் அல்ல. பிரம்மாவிடத்திலும் பலியாக கூடாது. இவரும் முயற்சி செய்து கற்றிருக்கின்றார். முயற்சி நன்றாக செய்திருக்கின்றார். அதாவது சுய நன்மை செய்திருக்கின்றார். நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஆக நாமும் சுய நன்மை செய்து கொள்ள வேண்டும். இன்று ஹோலியாகும். இப்போது ஹோலிக்கான ஞானமும் கூறிக்கொண்டிருக்கிறேன். ஞானம் மற்றும் விஞ்ஞானமாகும். ஞானம்தான் படிப்பு என்று கூறப்படுகிறது. விஞ்ஞானம் என்றால் என்ன என்பது யாருக்கும் தெரியாது. விஞ்ஞானம் என்றால் ஞானத்தையும் கடந்து இருப்பது. இங்கு உங்களுக்கு ஞானம் கிடைக்கிறது. இதன் மூலம் நீங்கள் பலனை அடைகிறீர்கள். மற்றபடி அது சாந்தி தாமம் ஆகும். இங்கு நடிப்பு நடித்து களைப்படைந்து விடும் பொழுது அமைதியாக இருக்க விரும்புகிறீர்கள். இப்போது உங்களது புத்தியில் இந்த சக்கரத்தின் ஞானம் இருக்கிறது.
இப்பொழுது நாம் சொர்க்கத்திற்கு செல்வோம். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து நரகத்திற்கு வருவோம். மீண்டும் அதே நிலை பிறகு ஏற்படும். இது நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். இதிலிருந்து யாரும் விடுபட முடியாது. இந்த நாடகம் ஏன் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சிலர் கேட்கின்றனர். அடே, இது புது உலகம் மற்றும் பழைய உலகத்திற்கான விளையாட்டு ஆகும். அழிவற்றதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. மரத்தை வைத்து புரிய வைப்பது மிகவும் நல்லது. அனைத்தையும் விட முதல் முக்கியமான விஷயம், தந்தையை நினைவு செய்தால் தூய்மையானவர்களாக ஆகிவிடுவீர்கள். மற்ற தர்மங்களில் மாற்றலாகி சென்றவர்கள் யார் யார் இந்த குலத்தை சார்ந்தவர்களோ அவர்களும் வெளிப்படுவார்கள் என்பது நாளடைவில் தெரிந்துவிடும். எப்பொழுது அனைவரும் வந்து விடுவார்களோ அப்பொழுது மனிதர்கள் ஆச்சரியப்படுவார்கள். தேக அபிமானத்தை விட்டுவிட்டு ஆத்ம அபிமானியாக ஆகுங்கள் என்று அனைவருக்கும் கூறுங்கள். உங்களுக்கு படிப்புதான் மிக பெரிய திருவிழா ஆகும். இதன் மூலம் உங்களுக்கு எவ்வளவு வருமானம் ஏற்படுகிறது. அவர்கள் இது போன்ற திருவிழாக்கள் கொண்டாடுவதற்கு எவ்வளவு பணத்தை வீணாக்குகின்றனர். எவ்வளவு சண்டை சச்சரவுகள் ஏற்படுகின்றன. பஞ்சாயத்து ராஜ்யத்தில் சண்டையோ சண்டைதான். யாருக்காவது லஞ்சம் கொடுத்தாவது கொள்வதற்கு முயற்சி செய்கின்றனர். இவ்வாறு பல உபத்திரவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. சத்தியுகத்தில் இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் நடைபெறாது என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். ராவண ராஜ்யத்தில் அதிக உபத்திரவங்கள் ஏற்படுகின்றன. இப்போது தமோ பிரதானம் அல்லவா? ஒருவருக்கொருவரின் கருத்துக்கள் ஒன்று சேராத காரணத்தினால் எவ்வளவு சண்டைகள் நடைபெறுகின்றன. ஆகையால் இந்த பழைய உலகை மறந்து தனிமையானவர்களாக ஆகிவிடுங்கள். வீட்டை நினைவு செய்யுங்கள், தனது சுகதாமத்தை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார். யாரிடத்திலும் அதிகம் பேசவும் செய்யாதீர்கள், இல்லையெனில் நஷ்டமாகிவிடும். மிக இனிமையாக, அமைதியாக, அன்பாக பேசுவது நல்லதாகும். அதிகம் பேசாமல் இருப்பது நல்லது. அமைதியாக இருப்பது அனைத்தையும் விட மிக நல்லது. குழந்தைகளாகிய நீங்கள் அமைதியின் மூலம் வெற்றி அடைகிறீர்கள். ஒரு தந்தையிடமின்றி வேறு யாரிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடாது. தந்தையிடமிருந்து எவ்வளவு சொத்துக்களை அடைய விரும்புகிறீர்களோ அந்த அளவு எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லையெனில் லௌகீக தந்தையின் சொத்துக்களை அடைவதற்கு எவ்வளவு சண்டைகள் ஏற்படுகின்றன. இதில் எந்த மோதலும் கிடையாது. எவ்வளவு விரும்புகிறீர்களோ அவ்வளவு தனது படிப்பின் மூலம் அடைய முடியும். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். சத்தியமான தந்தை சத்தியமானவர்களாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். ஆகையால் சத்தியமாக நடந்து கொள்ள வேண்டும். எனக்குள் எந்த அசுர குணங்களும் இல்லைதானே, நான் அதிகம் பேசுவது கிடையாது அல்லவா என்று தன்னை சோதித்துக் கொள்ள வேண்டும். மிக இனிமையானவர்களாக ஆகி அமைதியாக மற்றும் அன்பாக பேச வேண்டும். முரளியின் மீது மிகுந்த கவனம் கொடுக்க வேண்டும். தினமும் முரளி படிக்க வேண்டும். தனக்கும் மற்றும் பிறருக்கும் நன்மை செய்ய வேண்டும். ஆசிரியர் என்ன காரியம், என்ன சேவை கொடுக்கின்றாரோ அதை செய்து காண்பிக்க வேண்டும். வரதானம். ஹோலி என்ற சப்தத்தின் அர்த்தத்தை வாழ்வில் கொண்டு வந்து புருஷார்த்தத்தின் வேகத்தை அதிகரிக்கக்கூடிய தீவிர புருஷார்த்தி ஆகுங்கள். ஹோலி என்றால் எந்த விஷயம் முடிந்து விட்டதோ, கடந்து விட்டதோ அதை முற்றிலும் அழித்துவிட வேண்டும். கடந்ததை கடத்திவிட்டு முன்னேறி செல்ல வேண்டும். இதுதான் ஹோலி கொண்டாடுவது ஆகும். கடந்த விஷயங்கள் மிகவும் பழைய ஏதோ ஜென்மத்திற்கானதாகும் என்று அனுபவம் ஆக வேண்டும். எப்பொழுது அப்படிப்பட்ட ஸ்திதி இருக்குமோ அப்பொழுது புருஷார்த்தத்தின் வேகம் அதிகமாகும். எனவே தனது மற்றும் மற்றவர்களின் கடந்த விஷயங்களை ஒருபோதும் சிந்தனையில் கொண்டு வராதீர்கள், புத்தியில் வைக்காதீர்கள் மற்றும் வர்ணனையும் செய்யாதீர்கள். அப்பொழுதே தீவிர புருஷார்த்தி ஆக முடியும். ஸ்லோகன்: அன்புதான் சகஜ நினைவிற்கான சாதனம் ஆகும். ஆகையால் சதா அன்புடன் இருக்க வேண்டும் மற்றும் அன்பானவர் ஆக்க வேண்டும். மாத்தேஸ்வரி அவர்களின் விலை மதிப்பற்ற மகா வாக்கியம். குப்த பந்தனத்தில் உள்ள கோபிகைகளின் புகழ். பாடல்: பாராமல் நேசிக்கிறேன், இருந்த இடத்திலே உன்னை யோசிக்கிறேன். இப்பொழுது இந்த பாடல் ஏதோ பந்தனத்தில் இருந்த அன்பில் மூழ்கிய கோபிகையின் புகழாகும். இது கல்ப கல்பத்திற்கான விசித்திர விளையாட்டாகும். உன்னை பாராமலே நேசிக்கிறேன். பாவம் இந்த உலகம் என்னவென்று அறியும்? கல்பத்திற்கு முன் நடந்தது மீண்டும் திரும்ப திரும்ப நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கோபிகைகள் வீடு வாசலை விடவில்லை. ஆனால் நினைவின் கர்ம பந்தனத்தை முடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எனவேதான் எத்தனை மகிழ்ச்சியில் நடனமாடி ஆனந்தத்தில் பாடுகின்றார்கள். எனவே உண்மையில் வீட்டை விடுவதற்கான விஷயமில்லை. வீட்டில் இருந்தவாறே அவரை பார்க்காமலே அந்த சுகத்தில் இருந்து சேவை செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட சேவை செய்ய வேண்டும்? பவித்திரமாகி பவித்திரமாக ஆக்க வேண்டும். உங்களுக்கு இப்பொழுது மூன்றாவது கண் கிடைத்துள்ளது. ஆதியிலிருந்து இறுதி வரை விதை மற்றும் மரத்தின் ரகசியம் உங்களின் பார்வையில் உள்ளது. அனைத்திற்கும் ஆதாரமாக இருப்பது இந்த வாழ்க்கை, இந்த ஞானம். இருபத்தி ஓரு ஜென்மத்திற்கு சௌபாகியத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இதில் ஏதேனும் பழைய குல மரியாதை விகாரங்கள் இருந்தால் சேவை செய்ய முடியாது. அது தனது குறையாகும். அநேக பேருக்கு இந்த பிரம்மா குமாரிகள் வீடு வாசலை விட்டு வந்து விட்டார்கள் என்று சிந்தனை வருகின்றது. ஆகையால் வீடு வாசலை விடுவதற்கான விஷயம் இல்லை. வீட்டில் இருந்தவாறே பவித்திரமாக இருக்க வேண்டும் மற்றும் சேவை செய்ய வேண்டும். இதில் எந்த கடினமும் இல்லை. பவித்திரமானால்தான் தூய்மையான உலகத்திற்கு செல்லும் அதிகாரி ஆவீர்கள். மற்றபடி யார் செல்லவில்லையோ அவர்கள் கல்பத்திற்கு முதலிலேயே வில்லன் பாகத்தை நடித்தவர்கள். இதில் யாருடைய குறையும் இல்லை. எப்படி நாம் பரமாத்மாவின் காரியத்தை அறிந்துள்ளோம், அதுபோன்று டிராமாவில் ஒவ்வொருவரின் பாகத்தையும் அறிந்துவிட்டோம். எனவே இதில் வெறுப்பு வருவதில்லை. அப்படிப்பட்ட தீவிர புருஷார்த்தி கோபிகைகள் ஓட்டம் பிடித்து வெற்றி மாலையிலும் வர முடியும். நல்லது. அவ்யக்த பிரேரணை. சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை தனதாக ஆக்குங்கள். என்னவெல்லாம் ஞானத்திற்கான ஆழமான விஷயங்களோ அதை தெளிவாக்கும் விதி உங்களிடம் மிகவும் நன்றாக உள்ளது மற்றும் விளக்கமும் உள்ளது. ஒவ்வொரு விஷயத்தையும் தர்க்க ரீதியாக தெளிவு செய்ய முடியும். தனது அதிகாரம் உடையவர்கள் எந்த மனதின் கற்பனைகளுக்கான விஷயங்களும் கிடையாது. யதார்த்தமானது மற்றும் அனுபவம், அனுபவத்தின் அதிகாரம், ஞானத்தின் அதிகாரம், சத்தியத்தின் அதிகாரம், எத்தனை அதிகாரம் உள்ளது. எனவே அதிகாரம் மற்றும் அன்பு இந்த இரண்டையும் கூட கூடவே காரியத்தில் ஈடுபடுத்துங்கள். ஓம் சாந்தி.